Astro Ravi டிவியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகின்றேன். One day foot reflexology class பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு வருவது இதுபோல் காலில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய கட்டை ரெண்டு, இதுபோல் சார்ட் ஆறு, பயிற்சி புத்தகம், பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி வகுப்பு சேலத்தில் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆல் ஆர்கான் கனெக்டடு பாயிண்ட் இரண்டு கால்களிலும் இயற்கையாகவே அமைந்துள்ளன. இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த பாயிண்டுடைய கரெக்ட் லொக்கேஷன் கால் பகுதியில் எந்தெந்த இடங்களில் இருக்கிறது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோய்க்குறி அறியும் முறை என்ன, பிராக்டிக்கல் ட்ரைனிங். ஆக ஒரு சிறப்பு பயிற்சியாக ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட். நம்ம உடலுடைய இயக்கங்கள் எப்படி செயல்படுகிறது, நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கால்பாத சிகிச்சை எப்படி பயன்படுகிறது, குறிப்பிட்ட நோய்கள் வரும்போது அதை குணப்படுத்துவதற்கு எப்படி உதவி செய்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியில் கற்று பயன்பெறலாம். இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியை கற்று பயன்பெற விரும்புவோர் பெயரை முன்பதிவு செய்யவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி பெற விரும்புவோர் பெயரை முன்பதிவு செய்யவும். சேலத்தில் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.